வரலாற்று பெருமையுடைய சென்னை பல்கலைக்கழகத்தில் வரலாறாக வாழுகிற வாழும் தத்துவம் தந்தை பெரியாருடைய செயல்கள், கொள்கைகள், நோக்கங்கள் வெற்றியடைந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் பெரியார் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிற இந்த தருணத்தில் திராவிடர் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பில் தலைநகர் சென்னையில் இரண்டு தினங்கள் சிறப்பான முறையில் ஆய்வரங்கு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அறிஞர்கள், சான்றோர்கள், ஆளுமைமிக்க மாமனிதர்களெல்லாம் பல்வேறு கருத்துக்களை, திராவிட சிந்தனைகளை, பெரியாரின் கொள்கைகளை, தத்துவங்களை எல்லாம் கற்றறிந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் அழுத்தம் திருத்தமாக உரையாற்றி பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் எளியவனாகிய நானும் கலந்து கொள்வது என் வாழ்வியல் பெருமையாக கருதி முதலில் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நேற்றைய தினம் நமது ஆசிரியர் அவர்களும் மேனாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்களும் மேனாள் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் பல்வேறு கருத்துக்களை, தத்துவங்களை உங்களிடம் பகிர்ந்திருக்கிறார்கள். இன்று காலையில் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் ஆளுமைமிக்க மனிதர்கள் உரையாற்றினார்கள் என்பதற்கான சான்று எனக்கு முன்னதாக பேசிய நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கருஞ்சட்டை போராளியினுடைய அற்புத கருத்துகள் கடைசி ஆதாரமாக இந்த மன்றத்தில் நானும் கேட்டேன், நீங்களும் கேட்டீர்கள். அரங்கம் ஒரு தத்துவத்தில் ததும்பி நிற்கிறது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அழுத்தமான கருத்துக்களை உள்வாங்குவது என்பது மனித இயல்பு கிடையாது. மூளைச்சோர்வு, உடல் சோர்வு, சிந்தனை சோர்வு இயற்கை. இல்லை என்றால் ஒரு நேகால் மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படத்தில் நாற்பது முப்பது நிமிடங்களில் இடைவேளை. காலையில் மூன்று பாடத்திட்டம், மாலையில் மூன்று பாடத்திட்டம், ஆனாலும் இடையிடையே வேறு பாடம், ஒரே பாடம் என்றால் சலிப்பு. ஆனால் எத்தனை மணி நேரம், எத்தனை நாள், எத்தனை வாரம், எத்தனை மாதம், எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் சலிக்காத பேரியக்க கருத்துக்களை கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட இயக்கம், திராவிட இயக்கம். அதில் வென்று காட்டியிருக்கிற காரணத்தால் தான் நூறாண்டையும் கடந்து அந்த சொல்லை சொன்னால் நம்முடைய உணர்வில், உதரத்தில், இரத்தத்தில் அந்த உணர்வு சிலிர்க்கிறதே. அந்த சிலிர்ப்புக்கு அடிப்படை காரணம் தந்தை பெரியார் என்ற மாமனிதர் என்பதை உலகம் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடாக தான் இந்த நிகழ்ச்சி. கற்றறிந்த சான்றோர்கள் மேடையிலே வீற்றிருக்கிறார்கள். பேராசிரியர் பெருந்தகைகள், நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய ஆளுமைகள், பெரியாருடைய கருத்துக்களை படித்து அறிந்து புரிந்து உணர்ந்த ஆசிரியர் பெருமக்கள் எதிரில் அந்த உணர்வோடு ஒட்டி இருக்கிறோம் என்று சொல்லுகிற எதிர்கால தலைமுறை மாணவ செல்வங்கள் எதிரில் இப்படி ஒரு அரங்கத்தில் இருந்து இந்த நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருப்பது என்பது பெரியாருக்கு பெருமை என்று சொல்வதை விட அவருடைய தத்துவங்களை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்பதை இன்றைக்கு நாம் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து திராவிட இயக்க கருத்துக்களுடைய துவக்கம் என சொல்லி நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம். திராவிட இயக்கத்திற்கு மாத்திரம் நூற்றாண்டு விழா அல்ல, இதன் நாயகர்களாக உழைத்தார்களே தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினுடைய தலைவர்கள், முன்னோடிகள், அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கண்டிருக்கிறோம். தந்தை பெரியாருக்கு நூற்றாண்டு விழா கண்டிருக்கிறோம். அவருடைய சீடர் அறிஞர் அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். அவர் வழியில் வந்து கொள்கைகளை சட்டமாக்கி தந்தாரே முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர், அவருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். எனக்கு அண்ணன் இல்லாத குறையை போக்குகிற எங்கள் அண்ணன் இனமான பேராசிரியர் என்று கலைஞர் பேசுவாரே மேடைகளில், இனமான காவலர் பேராசிரியர் பெருந்தகை அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். நடமாடு பல்கலைக்கழகம் என்று பாராட்டப்பட்ட நாவலருக்கும் நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். எனக்கு இருக்கிற ஆவல், மறைந்ததற்கு பிறகு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற இந்த தருணத்தில் வாழும் காலத்திலேயே நூற்றாண்டு விழா காண இருக்கிற தலைவர் ஆசிரியர் ஐயா என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அது நடக்கும். அவருடைய சுறுசுறுப்பு, ஓயா உழைப்பு, சிந்தனை திறன், கவரும் சக்தி, நூறு பேர் மேடையில் இருந்தாலும் அவர் எடுத்துக்கிற அந்த சொல்லாடல் அவருக்கு நிகர் அவர்தான். எனவே வாழும் காலத்தில் நூற்றாண்டு விழா காண இருக்கிற தலைவர் ஐயா ஆசிரியர் என்பதை இந்த அரங்க கூட்டத்தில் நான் பதிவு செய்து அது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவருக்காக அல்ல, அவருடைய கொள்கைகளுக்கு, லட்சியங்களுக்கு, தத்துவங்களுக்கு. அந்த வகையில் இன்றைக்கு நூற்றாண்டை கடந்து நாம் இங்கே மரியாதைக்குரிய பேராசிரியர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசும்போது சொன்னார், பல ஆண்டுகள் போராடி போராடி கிடைக்க முடியாத தத்துவங்களை ஐம்பது ஆண்டுகளில் கொண்டு வந்து சட்டமாக்கி தன் கண்கால் தன் கண்களாலேயே கண்டவர் தந்தை பெரியார் என்று குறிப்பிட்டு சொன்னார். அது இந்த மண்ணுக்கு கிடைத்த பெருமை. அவர் பிறக்காமல் இருந்திருந்தால் நம்மில் எத்தனை பேர் மனிதர்களாக வாழாமல் போயிருப்போம் என்பது நமக்கு தெரியும். எனவே வீதியில் நடப்பதற்கு கூட போராடியது உரிமையை பெற்று தந்தார் பெரியார் என்று சொன்னால், கல்விக்கான விடுதலை, பெண் சுதந்திரம், சமத்துவம், சமதர்மம், ஜாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு, அடக்குமுறை எங்கு வந்தாலும் அங்கு எதிர்கொண்டு போராடிய ஒரு போராளி தந்தை பெரியார் என்ற பெருமை நமக்கு கிடைத்திருப்பதுதான் அந்த வழியில் பயணப்படுகிற நமக்கு கிடைத்திருக்கிற பெரும் வாய்ப்பு. அதில் நம்முடைய தமிழ் தன்னிகரில்லாத தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு ஐயா பெரியாருடைய படத்தை திறந்து வைத்த அதே தருணத்தில் அவர் ஆளுகிற மாநிலத்தில் இன்னைக்கு பெரியாரின் கருத்துக்களை நாம் இரண்டு தினங்கள் ஆய்வு செய்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், தாய் வீடாக இருக்கிற தமிழகத்தில் துவங்கிய பெரியாருடைய பெரும் தத்துவம் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது என்பதை முதலமைச்சர் நிரூபித்து விட்டு இன்றைக்கு மண்ணுக்கு வந்திருக்கிறார். நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமேயானால், காலையில் கண் விழித்தது முதல் இரவு தூங்கும் நேரம் வரை நம்முடைய சுய சிந்தனைக்கு உட்பட்ட காலத்தில் திராவிட இயக்க தலைவர்களை சிந்திக்காத ஒரு தமிழன் தமிழகத்தில் இருக்க முடியுமா? அருள்கூர்ந்து நினைத்து பாருங்கள். பெரியாரை நினைக்காமல், அண்ணாவை நினைக்காமல், அன்பு தலைவர் கலைஞரை நினைக்காமல், ஆசிரியரை நினைக்காமல், திராவிட சித்தாந்தங்களை நினைக்காமல் எந்த ஒரு மனிதனும் தன் சுயநினைவு நேரத்தில் கடக்க முடியும் என்ற நிலை இல்லாமல் இருக்கிற ஒரே இனம் நம்முடைய தமிழினம், திராவிடம், தமிழ்நாடு என்ற பெருமை நமக்கு கிடைத்திருக்கிறது. அதுதானே அண்டை மாநிலத்திற்கும் தமிழகத்திற்கும் கிடைத்திருக்கிற பெருமை. யாருக்கும் கிடைக்காத பெரியார் உங்களுக்கு கிடைத்தார் என்று பலர் பல நாடுகளில் பேசுவதற்கு காரணம் என்ன? அதற்கான வீரியத்தை, விதையை விதைத்த பூமி இது திராவிட பூமி. அகில இந்தியா முழுவதும் கொடி கட்டி பறக்கலாம் காவி கொடி. காவி கொடிக்கு வேலை இல்லை என சொன்ன கருப்பு கொடி பறக்கிற மாநிலம் தமிழ்நாடு நிலையை எட்டிருப்பதற்கு அடிப்படை காரணம் யார்? அந்த சித்தாந்தங்களை விதைத்தது யார்? தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டது யார்? செயல்படுத்தியது யார்? சட்டமாக்கியது யார்? பாதுகாப்பது யார்? நாளைய தினம் மொழிக்கோ இனத்திற்கோ ஒரு ஆபத்து என்று சொன்னால் சட்டத்தின் அடிப்படையில் பொறுப்பேற்றுக் கொண்ட முதலமைச்சர் துடிதுடித்து கண்டிக்கிறார் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்தை விட எங்கள் மக்களின் நோக்கம், லட்சியம் முக்கியம் என கருதுகிற முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். இல்லை என்றால் இவ்வளவு புரட்சி நடந்திருக்குமா? கல்வி புரட்சி. எந்த பல்கலைக்கழகத்தில் எவன் படிக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அதே பல்கலைக்கழகத்தில் ஐயா பெரியாரின் பேரில் உட்கார்ந்து அமர்ந்து ரசித்து கேட்டு கைதட்டி அந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பெரியார் எங்கே வென்று காட்டியிருக்கிறார். அதில் எனக்கு இருக்கிற பெருமை, இதே பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற முன்னாள் மாணவர். எந்த பல்கலைக்கழகத்தில் ஆனா அவனா படிக்கக்கூடாது என்று கல்வி மறுக்கப்பட்டார்களோ, கல்வி கூடாது என்று சொன்னார்களோ, அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு கல்வி மறுக்கப்பட்ட சமூகம், ஒரு சாராருக்கு மட்டும் இருந்த கல்வி அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலை எட்டியது தந்தை பெரியார் என்ற மாமனிதர் இந்த நாட்டில் பிறந்த காரணத்தால். இல்லை என்றால் எல்லோருக்கும் எல்லாம் என்ற வார்த்தையை சொல்ல முடியுமா? கற்றலும் கற்பித்தலும் அவர் தொழில். வார்த்தையை திருப்பி சொன்னால் கூட இன்றைக்கு கசக்கும் காரணம் அனைவருக்கும் கல்வி என்று சொன்னால் அடிப்படை காரணம் திராவிட இயக்கம், பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற மாமனிதர் கட்டி காத்த சட்டங்கள். இல்லை என்றால் இதே பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு உங்கள் முன்னால் பெரியாருடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கான வாய்ப்பு. ஆனால் அன்றைக்கு எப்பேற்பட்ட போராட்டங்களை தாண்டி வளர்ந்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம். பெரியாரினுடைய பணி கல்லடியும் சொல்லடியும் தாங்கி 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 இந்த தமிழ் சமுதாயத்திற்கு உழைத்த மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் என்ற கொள்கை குன்று. அடித்த நேரத்தில் நின்று அடுத்த அடி வாங்கலாம் என காத்திருப்பார் இந்த மக்களுக்காக.
சமீபத்தில் கூட நூலகத்திற்கு சென்ற பொழுது விடுதலை இதழில் நான் கண்ட காட்சி, அட்டைப்பட செய்தி, பெரியார் உட்கார்ந்து ஏதோ படிக்கிறார், கண்ணிலே கண்ணாடி, கையிலே ஒரு பூத கண்ணாடி. வயது தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்து, அறுபது வயதை கடந்து விட்டால் கண்ணாடி போடுகிறோம், வசதி இருந்தால் லென்ஸ் வைத்துக் கொள்கிறோம். எழுபது வயதில் கட்டாயம் கண்ணாடி தேவை. எண்பது வயதில் கண்ணாடி இருந்தும் பயனில்லை. தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு வயதில் முடியாத தருணத்தில் மூத்திர சட்டியை இடுப்பில் கட்டி கொண்ட அப்பா அம்மா என்று முணுகிய காலத்தில் கையில் புத்தகத்தை வைத்து கண்ணிலே கண்ணாடி போட்டு அது மறைக்கிற காரணத்தால் நான் அறிந்தவரை தெரிந்தவரை பூத கண்ணாடியை வைத்து படித்து படித்து இந்த மக்களுக்கு புத்தி சொன்ன பேராசான் தந்தை பெரியார். அந்த உழைப்பு சாதாரண உழைப்பா? அவருடைய பெரும் போராட்டம் சாதாரண போராட்டமா? அவருக்கு நிகராக உழைத்த பாடுபட்ட இன்னொரு தலைவர்கள் யார்? அவருடைய தம்பிமார்கள் அந்த படைவரிசையை நிலைத்து நின்ற காரணத்தால் இன்றைக்கு வென்று காட்டியிருக்கிறோம் திராவிட கருத்துக்களை, திராவிட சித்தாந்தங்களை. சொல்லுவார்கள், திராவிட இயக்க கருத்துக்களை மேடையில் நடித்து புகழ்பெற்ற மாமனிதர் நடிகவேள் எம் ஆர் ராதா ராமாயணம் என்ற நாடகத்தை நடத்துகிறார். நடத்தி முடித்துவிட்டு இருக்கிறார், கைது செய்யப்படுகிறார். மறுநாள் நாடகம் நடத்தப்படவில்லை. போலீஸ் ஸ்டேஷனில் சென்று இனிமேல் ராமாயணம் நாடகம் நடத்த மாட்டேன் என எழுதி கொடுத்து விட்டு வருகிறார். அன்று மாலை நாடகம் கீமாயணம் என்று நடைபெறும் என்று எழுதி தருகிறார். அதே நாடகம், அதே நடிப்பு, அதே சொல், அதே கருத்து, அதே சிறை, அதே கைது. எத்தனை பேருக்கு அந்த போராட்ட உணர்வு வரும்? ராமாயணம் என்று நடத்தக்கூடாது, அவ்வளவுதானே கீமாயணம். ஆக எந்த வகையிலேயாவது அந்த கருத்துக்களை மக்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற துணிவு, துணிச்சல். பெரியாரை போல் சிந்தித்து சிந்தித்து இந்த மக்களுக்கு உழைத்த தலைவர் யார்? ஆணாக பிறந்த பெண்ணுக்காக ஆயுட்காலம் முழுவதும் உழைத்தவர் தந்தை பெரியார் என்ற மாமனிதர். செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து ஏழை மக்களுக்கு பாடுபட்டவர் தந்தை பெரியார். பன்மொழி புலவர்கள் பலர் சொல்வார்கள், மொழி வல்லுநர்கள் பலர் சொல்வார்கள், இலக்கிய புலமை மிகுந்தவர்கள் பலர் சொல்வார்கள். என் மாணவ செல்வங்களை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், அந்த விடுதலை என்ற லையில் இருந்த கொம்பை முறித்துவிட்டு சுயமரியாதையோடு லை என்ற எழுத்தை தந்த ஒரு பொருளடக்கம் உள்ள பெரும் புலவர் யார்? எத்தனையோ பேரறிஞர்கள், அறிஞர்கள், வல்லாண்மை மிக்க தமிழ் சான்றோர்கள், யார் பெயரையும் சொல்லி இந்த நேரத்தில் நான் குறைத்து மதிப்பிடவில்லை, அவர்கள் நாம் சான்றோர்கள் தான். திருக்குறளுக்கு பலர் பொருளுரை எழுதியவர்கள் தான். சிலப்பதிகாரத்தை கரைத்து குடித்தவர்கள் தான். மகாபாரதத்தை கண்டித்து பேசியவர்கள் தான். மேடைகளில் முழங்கியவர்கள் தான். ஆனால் எழுத்து சீர்திருத்தத்தை உலகத்தில் ஒரு மொழிக்கு முதன் முதலில் உருவாக்கி தந்த ஆசான் தந்தை பெரியார் என்ற மாமனிதர்.
ஏதோ முட்டாள்தனமாக சொல்லுகிற காரணத்தால் நீ நம்பிவிடாதே. தையனாவுக்கு எப்படி போடுவாய்? ஒரு கொம்பு தான் சரி, லையனாவுக்கு மட்டும் என்ன வம்புன்னார். அதெல்லாம் அங்கே மட்டும் கொம்பு, தானாவுக்கு கொம்பு போட வேண்டியதானே. ஆக யாரும் சிந்திக்காத சிந்தித்த முதல் தலைவர் தந்தை பெரியார் என்பதற்கு இது அடிப்படை சான்று. நம்மில் பலர் முழுக்கை சட்டை வைத்து அரைக்கையில் மடிச்சு விட்டுருப்போம். தம்பி சார் கூட முக்கா கை பரவாயில்ல, வாழ்த்துக்கள். ஐயா கிட்ட போனால் கேட்பார், ஒன்று அரைக்கை சட்டை எடுத்து அரைக்கையில் போடு, இல்லை முழுக்கை சட்டை எடுத்து முள்ளா போடு, துணியை கூட எடுத்து தச்சு மடிச்சு விட்டு உட்காரி, இது விரயம் இல்லையான்னு கேட்பார். பிராக்டிக்கலாக வாழ்ந்த மனிதர் அவர்தான். வாழ்ந்ததோடு இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொன்னவரும் அவர்தான். அதுதான் ஆச்சரியம். சொல்லிவிட்டு போனவர் அல்ல, பேசிவிட்டு சென்றவர் அல்ல, செய்து காட்டியவர். இல்லை என்றால் தன் குடும்பத்தில் பிறந்த தமக்கைக்கு மறு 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 திருமணம் செய்து வைத்து வாழ்வியலை தந்த மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் என்ற மனிதர். எனவே எழுத்து சீர்திருத்தம், சமூக சீர்திருத்தம், மொழி சீர்திருத்தம் இல்லை என்றால் இத்தனை பல்கலைக்கழகங்களுக்கு பாடமாக தந்தை பெரியார் வந்திருப்பாரா? அவர் வைத்த பத்திரிகையினுடைய பெயர் விடுதலை. நினைத்து பாருங்கள், எப்பேற்பட்ட உரிமையை தருவது குடியரசு. எனவே பெரியாருடைய தத்துவங்கள், லட்சியங்கள் என்றைக்கும் கல்வியால் போதிக்கப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இது போன்ற ஆய்வுக் கூட்டங்கள் பலவற்றை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை யாரும் மறுத்துவிட முடியாது. பல்வேறு நூற்றாண்டு விழா கண்ட தந்தை பெரியார் அவர்கள் வைக்கம் போராட்டம் நினைத்து பாருங்கள். அண்டை மாநிலத்தில் போராடி போராடி சலித்து போனதற்கு பிறகு நீங்கள் வாருங்கள் என்று அழைத்த போது, நாம இருந்திருந்தால் அண்டை மாநிலத்தில் சென்று போராட்டமா, சிறையா, சித்திரவதையா வேண்டாம் என எண்ணிருப்போம். சென்றார், கண்டார், வென்றார் என்ற வரலாறு வைக்கம் போராட்ட வீரர் பெரியாருக்கு உண்டு. அந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பெற்றே நானும் சென்றேன். அந்த பகுதியில் வாழுகிற மக்கள் எல்லாம் கருஞ்சட்டையோடு போன்ற அந்த தியாகிகளை பார்த்து கையெடுத்து வணங்கி நன்றி சொன்னது போட்டிருக்கிற கருப்பு சட்டை தொண்டனுக்கல்ல, இந்த தொண்டனுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற தந்தை பெரியாருக்கு என்பதை கேரள மாநிலத்தில் நானும் உணர்ந்தேன். அந்த அளவிற்கு போராட்ட களத்தில் நின்று வென்றவர், சொல்லியபடி செய்தவர். கைது செய்யப்பட்டு உன்னை விடுதலை செய்கிறேன், எழுதி கொடு, மன்னிப்பு கேட்டு என்று சொன்னால் மன்னிப்பு என்பது என் வாழ்நாளில் காணாதது. என்னை நீங்கள் முன்ஜாமீனில் வெளியிட்டாலும் வெளியில் அனுப்பினாலும் வெளியில் சென்று மீண்டும் இதே காரியத்தை தான் செய்வேன் என்று ஜாமீன் தருகிற நீதிபதிக்கு முன்னாலேயே வாக்குமூலம் தந்த முதல் மனிதரும் தந்தை பெரியார் என்ற அற்புத தலைவர். எத்தனை பேர் அதை பேர் சொல்ல முடியும்?
எனவே அவருக்கு நிகராக சிந்தித்து செயல்பட்டு உழைத்த தலைவர்கள் பலர் இருக்கிற காரணத்தால் தான் அறிஞர் அண்ணா போன்றவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எந்த கொள்கைக்காக தந்தை பெரியார் பாடுபட்டாரோ உழைத்தாரோ அந்த கொள்கைகளை சட்டமாக்கிவிட வேண்டும் என்பதற்கு கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் தான் சுயமரியாதை திருமண சட்ட உரிமை. அதுவும் தான் பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து அல்ல. தந்தை பெரியார் என்ற ஆசானுக்கு அண்ணா காட்டிய அன்பு பரிசு. அவர் எந்தெந்த திருமணங்களை இதுவரை நடத்தி வைத்தாரோ அத்துணை திருமணங்களும் சட்டப்படி செல்லுபடி ஆகும் என்ற அந்த சட்ட உரிமையை தந்தது திராவிட இயக்கம், பேரியக்கம், பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற தலைவர்கள். இவைகளை அடுத்த சமூகத்திற்கு கல்வி அறிவோடு, பொது அறிவோடு, மூட பழக்க வழக்கங்கள் அற்ற நிலையில் ஒரு விஞ்ஞான அறிவோடு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற பெரும் பணியை தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிற காரணத்தால் தான் சமீபத்தில் நடக்கிற மாணவர்கள் மற்றும் மாணவர்களை சார்ந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் சொல்லுகிற வார்த்தை, தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுகிற வார்த்தை, மூட பழக்க வழக்கங்களுடைய கல்வி இனி தமிழகத்தில் இருக்காது, அறிவியல் சார்ந்த கல்வி தமிழகத்தில் போதிக்கப்பட வேண்டும், சமூக சிந்தனையோடு கல்வி கற்றுத்தரப்பட வேண்டும், அது சோசியல் ஜஸ்டிஸாக இருக்க வேண்டும், அது சயின்டிபிக் எஜுகேஷனாக மாற வேண்டும் என்ற எண்ணத்தை உடைய ஒரு பெரும் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொன்னால் பெரியாருடைய தத்துவங்களை தமிழ்நாட்டு முதலமைச்சர் கட்டி காக்கிறார் என்பதற்கு படம் திறந்தது மட்டும் சான்று அல்ல, தமிழகத்தில் அவர் செய்து வருகிற சட்டங்களும் சான்றுதான். இல்லை என்றால் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருப்பாரா, இனிமேல் யாரும் காலனி என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. வேறு சொல் வேணுமா? அண்டை மாநிலத்தில் சொல்ல முடியுமா? ஆந்திராவில் கேரளாவில் பேச முடியுமா? சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியை நான் சொன்னேன். ஒரு சில தலைவர்கள் பெயரை சொல்லி அவர்கள் பெயரை சொல்வது கொச்சைப்படுத்துவதற்காக அல்ல, அடையாளப்படுத்துவதற்கு. சந்திரபாபு நாயுடு, ராஜசேகர் ரெட்டி, கேரளாவில் கூட அச்சுத மேனன், நரேந்திர மோடி. ஆனால் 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 தமிழகத்தில் யாராவது ஒருவன் தன் பெயருக்கு பின்னால் ஜாதியின் பெயரை போட்டுக் கொள்கிறானா? திராவிடம் என்ன செய்து விட்டது? நம்மில் பலர் கேட்கிறீர்களே, தம்பிமார்களை சொல்லுவேன், திராவிடம் இதைவிட வேறு என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஓலை குடிசையில் பிறந்த சாதாரண தொண்டன் கோவி செழியன் இன்றைக்கு எம்ஏ பிஎல் பிஹெச்டி உயர்கல்வித்துறை அமைச்சர். யாரால் எப்படி எப்படி வந்தது? திராவிடமும் பெரியாரும் அண்ணாவும் திராவிட இயக்கமும் தலைவரும் கலைஞரும் முதலமைச்சரும் இல்லை என்றால் கிட்டி இருக்குமா? எனவே தமிழகத்தில் தன் பெயருக்கு பின்னால் ஜாதியின் பெயரை வெட்டி தூக்கி எறிந்துவிட்டு B A, B S C, B Com, M A, M S C என்று போட்டுக்கொள்ள அடிப்படை காரணம் திராவிட இயக்கம், திராவிட இயக்கம், திராவிட இயக்கம். கைதட்டி வரவேற்ற வேண்டும். இதை விட சிறப்பு பெருமை வேறு எந்த மாநிலத்தில் உண்டு? இது எங்கே காண முடியும்? எனவேதான் யாராலும் வீழ்த்த முடியாத பேரு இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட சக்தி.
இல்லை என்றால் இப்பேற்பட்ட ஆளுமையும் துணிவும் வேறு யாருக்கு கிடைக்கும்? பெரியார் தான் மட்டும் துணிவோடு இருக்கவில்லை, தன் கடைகோடி தம்பியும் துணிவோடு இருக்க வேண்டும் என்று போதித்தவர் தந்தை பெரியார். நீ துணிவோடு நில், ஏன் எதற்கு எப்படி கேள்வி கேள் சொன்னவர் பெரியார். அறிவுபூர்வமாக சிந்தித்தவர் பெரியார். அப்படி வாழ்ந்த தலைவர்கள் தான் ஆட்சி அதிகாரம் கோட்டையில் இருந்திருக்கிறார்கள், இப்போது வரை இருக்கிறார்கள். பள்ளி கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசு நீதி தர மறுத்த நேரத்தில் நாங்கள் சொல்லுகிற தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஐயாயிரம் கோடி தருகிறேன், நீங்கள் கேட்பது வெறும் ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி என்று சொன்ன நேரத்தில் ஐயாயிரம் கோடி என்ன, நீங்கள் பத்தாயிரம் கோடி தந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று புதிய யுத்தியை கையாளுகிறாரே. எப்படி கிடைத்தது அந்த வீரம், துணிவு? ஐயாவின் துணிவு தானே அடிப்படை காரணம். ஐயாவுடைய லட்சியம் தானே ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுயமரியாதை, துணிவு, ஆற்றல், அறிவு, வெளிப்பாடு. இல்லை என்றால் பெரியாரின் கொள்கைகளை உலகமயமாக்கி பேசிக் கொள்ளுகிற காலம் உருவாகி இருக்குமா? தயவு செய்து நினைத்து பாருங்கள். அவரை போல் சிந்தித்து செயல்பட்ட காரணத்தால் இன்றைக்கு அறிவுக்கு ஒரு பெரிய எழுச்சியும் புரட்சியும் இன்றைக்கு கிடைக்கிறது. இல்லை என்றால் மூட பழக்க வழக்கங்களும் சனாதானங்களும் மண்டி கிடந்து கிடக்கும். அதிலும் கூட மாறுபாடு உடையவர் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய மூத்த தலைவர்கள் அல்லவா? இளைய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான செய்தியை சொல்கிறேன். கோபாலபுரத்தில் கலைஞர் இருக்கிறார். இந்து முன்னணியுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராமகோபாலன். தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத பெயரை நினைவுபடுத்துவது தவறுதான். ஆனால் அழிக்கப்பட வேண்டிய சில பெயர்களை சொல்லி ஆள்வதும் வரலாற்றுக்கு தேவையான அடிப்படை சான்று. கோபாலபுரத்தில் ஒரே பரபரப்பு. கலைஞர் வீட்டுக்கு முன்னால் ராமகோபாலன். காவல்துறை பரபரப்பு, பத்திரிகையாளர்கள் பரபரப்பு, தொலைக்காட்சி ஊடக பிரிவினர் பரபரப்பு. கலைஞர் வீட்டில் இருப்பவர்கள் மாடிக்கு சொல்லுகிறார்கள் வந்திருக்கிறார் என்று. அரை மணி நேரம் கழித்து தன்னை தயார்படுத்திக் கொண்டு அவரை வாருங்களை அழைத்துச் செல்கிறார்கள். நூற்றுக்கு மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி ஊடகத்தோடு மேலே இருக்கிறார்கள். கலைஞர் அமர்ந்திருக்கிறார். போனவுடன் மரியாதைக்குரிய ராமகோபாலன் தலைவர் கலைஞருக்கு ஒரு புத்தகத்தை பரிசு தந்தார், பகவத்கீதை. படம் எடுத்துக் கொள்கிறார்கள் புகைப்பட கலைஞர்களும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும். புத்தகத்தை வாங்கி பக்கத்தில் வைத்துவிட்டு கலைஞர் அவருக்கு ஒரு புத்தகத்தை பதிலாக பதில் தந்தார். ஐயா ஆசிரியர் எழுதிய கீதையின் மறுபக்கம். இந்த இயக்கத்தை வீழ்த்த யார் பிறந்திருக்கிறார்கள்? இதுவரை பிறக்கவில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை என்பதற்கு சான்று சான்று. இதை விட வேறு என்ன வேண்டும்?
ஆட்சி அதிகாரம்தான் உயர்ந்த பெரும் பதவி. அது அரசு பதவியில் இருந்தாலும் அது அதிகாரம்தான், பதவிதான், பொறுப்பு தான். ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தாலும் பதவிதான், பொறுப்பு தான், அதிகாரம்தான். முதலமைச்சராக இருந்தாலும் பதவிதான், பொறுப்பு தான், அதிகாரம்தான். அதன் மூலம் மக்களுக்கு நன்மை செய்வதற்கான சில பவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர். அப்பொழுது கவர்னராக இருந்தவர் மரியாதைக்குரிய சுர்ஜித் சிங் பர்னாலா. ஆன் ரெக்கார்டு டெல்லி அழைத்தார்கள். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டு போய்விட்டது, இது கையெழுத்து போட்டுத்தா கேட்டார்கள். கவர்னர் மறுத்தார். நான் பஞ்சாபில் பிறந்தவன், வெடிகுண்டுகள் அதிகம் வீசுகிற மாநிலம் பஞ்சாப், சட்ட ஒழுங்கு என்னவென்று எனக்கு தெரியும். ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்துவிட்டு பேர குழந்தைகளோடு நிம்மதியாக தமிழகத்தில் தூங்குகிறேன். சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிற மாநிலத்தில் நான் கலைக்க மாட்டேன். ஜனாதிபதி சொன்னதற்கு பிறகு ஒரு ஆளுநர் மறுத்துவிட்டு சென்னை வந்து இறங்குகிற விமான நிலையத்தில் பத்திரிகையாளர் ஓடி சென்ற சொன்னார்கள், நீங்கள் ஆட்சியை கலைக்க மறுத்த காரணத்தால் உங்களை மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மாற்றியிருக்கிறார்கள், Transfer to other state Maharashtra. அந்த செய்தியை காதில் வாங்கிய பஞ்சாபின் சிங்க பர்னாலா தன் தாடி முடியை தடவிக்கொண்டே சொன்னாராம், வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞர் கருணாநிதிக்கு நான் கவர்னராக இருந்து விட்டு வேறு எந்த பேடிகளுக்கும் இனிமேல் கவர்னராக இருக்க மாட்டேன். பதவியை தூக்கி எறிந்தார் பர்னாலா. பஞ்சாப் போனார். காலங்கள் ஓடியது. மூன்று தினங்கள் கழித்து டெல்லியில் மீண்டும் ஒரே பரபரப்பு. கவர்னர் மறுத்தாலும் ஆட்சி கலைக்க வேண்டும், என்ன செய்யலாம்? ஜனாதிபதியை பிடி, சட்டத்தின் ஓட்டையை தேடு, அதர்வைஸ் என்ற வார்த்தையை நாடு, three fifty six articles bracket A. ஆளுநர் மறுத்தாலும் ஜனாதிபதி கையெழுத்து போடலாம். பரபரப்பு. மூணு மணிக்கு மேலாக ஊடகத்தில் செய்தி, தொலைக்காட்சியில் செய்தி, உளவுத்துறை செய்தி, எப்படி கலைத்து விடுவார்கள். மாலை ஐந்து மணி கோபாலபுரத்தில் கலைஞர், பேராசிரியர் ஆற்காடார், துரைமுருகன், அண்ணன் முரசொலி மாறன், இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி. பரபரப்பு, வெளியே கொந்தளிப்பு, ஆட்சியை கலைப்பார்களா கலைப்பார்களா என்று. கலைஞருடைய உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்கிற பாதுகாக்கிற மருத்துவர் கோபால் வெளியிலிருந்து ஒரு ஐந்து ஐந்துக்கு உள்ளே ஓடி வந்து சொன்னாராம், அண்ணா அண்ணா அண்ணா, கடைசியில் கையெழுத்து போட்டுட்டாங்களான்னாராம். கடைசியா கையெழுத்து போட்டுட்டாங்களாம். யாரு? ஜனாதிபதி. அந்த சூழலிலும் கலைஞர் சொன்ன வார்த்தை, கடிதம் என்றால் கடைசியில் தான் கையெழுத்து போடுவாங்க. என்ன மனிதர் சார் கலைஞர். கடிதம்னா கடைசியில் தான் கையெழுத்து போடுவாங்க. ஒரு நிமிடம் ஒரே இறுக்கம், அதிகாரம், முதலமைச்சர் பதவி. இடதுகை பக்கம் பார்க்கிறார் மூன்று பேர், வலதுகை பக்கம் இரண்டு பேர், தன்னை சேர்த்த ஆறு பேர். ராமசாமி என்று அழைத்தார் உதவியாளர். வாசல் கண் முன்னால் நின்று கொண்டுதான் ராமசாமி என்றார். திரும்பி பார்க்கிறான்.
அவன் கண்ணீரை துடைத்து கொண்டே பார்க்கிறான், ஆட்சி போயிடுச்சு ஐயாவுக்குன்னு. ஆறு காஃபி எடுத்துருவான்னார். கண்ணீரை தொடச்சிக்கிட்டு திரும்புறான், ஆறாமல் எடுத்துருவாயான்னார் எடுத்த வார்த்தை. எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் தன்னிலை மாறாமல் தங்க கலசமாக கலைஞர் மின்னியதற்கு காரணம் அவர் உள்ளத்தில் இருந்தது பெரியார், பெரியார், பெரியார். இல்லை என்றால் ஆவரேஜ் மனுஷன். எனவே அந்த உணர்வு என்றைக்கு பட்டு போகாமல் தமிழகத்தில் நீடிக்க வேண்டும் என்பதற்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற அன்று இந்த எளியவன் சட்டமன்றத்தில் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று திருவிடைமருதூர் தொகுதி எதிர்கட்சி, ரெண்டாயிரத்தி பதினாறு திருவிடைமருதூர் தொகுதி எதிர்கட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆளுங்கட்சி அரசு கொறடா அமர்ந்திருக்கிற முதலமைச்சர் பேசுகிறார். பின்வரிசையில் நான் இந்த ஆட்சி நீதி கட்சியின் நீட்சி சொன்னது அன்பு தலைவர் தளபதி அவர்கள். எனவேதான் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம், இந்த நீட்சியின் தொடர் பயணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். கடவுளை மற மனிதனை நின அறிவு புரட்சிக்கு வித்திட்ட பெரியார் சொன்னது. சமீபத்தில் நான் படித்தேன் ஒரு கவிதை. கடவுள் கேட்டான் உனக்கு என்ன வர வேண்டும் என்று. மனிதன் கேட்டான் இது தெரியாத நீ கடவுளா என்று. இதற்கு விதை யார், வித்திட்டது யார்? பெரியார் என்ற மாமனிதர் தானே. மீண்டும் சொல்லுகிறேன், கடவுளை மற மனிதனை நின, பெரியாரின் கருத்து பொக்கிஷம் மூலமாக இருப்பது. சமீபத்தில் கிடைத்த புது கவிதை, கடவுள் கேட்டான் மனிதனிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று. மனிதன் கேட்டான் இது தெரியாத நீ கடவுளா என்று. எதற்காக என்று சொன்னால், மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் சார் காரிலே வரும்போது சொன்னார், ஒரு மனிதனை எளிதில் கடவுளாக்கி விடலாம், ஆனால் மனிதனை மனிதனாக மாற்றுகிற பேரு இயக்கம் திராவிட இயக்கம். அந்த பெரும்படை நூறாண்டை கடந்து செல்லுகிறது. இன்னும் தேவைப்படுகிறது. மனிதன் மனிதனாக வாழாமல் இருக்கிறான், வேறுபாடு பார்க்கிறான், ஏற்றத்தாழ்வு பார்க்கிறான், தலையில் காலில் பிறந்தவன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறான். அந்த மூடர்களை வேறு இருக்கிற பெரும்படை திராவிட இயக்கம் செய்ய வேண்டும். அதில் கற்றறிந்தவர்கள், சான்றோர்கள், மாணவர்கள், பேராசிரியர்கள் அறிவியல் பூர்வமான நூல்களை, பெரியாரின் தத்துவங்களை எடுத்து சொல்லி சொல்லி பேசியாக வேண்டும். அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தருவதுதான் இது போன்ற பயிலரங்கத்தினுடைய கருத்தரங்கத்தினுடைய நோக்கங்கள். இன்றைக்கும் ஐயா ஆசிரியர்கள் மேடையில் பேசினால் இவ்வளவு குறிப்புகளை எடுத்து வருவார். நான் அறிந்தவரை தெரிந்தவரை மேற்கோள் காட்டி பேசுகிற புத்தகத்தின் பெயர் என்ன, பதிப்பகத்தார் பெயர் என்ன, ஆசிரியர் பெயர் என்ன, பக்கத்தின் என்னென்ன, உள்தலைப்பின் தலைப்பு என்ன என்பதை மேடையில் பேசுகிற ஒரே வரலாற்று பேராசிரியர் ஆசிரியர் தான் என்பதை அடித்தடித்து சொல்லுவேன். சித்தாந்தங்கள் நிறைந்த இயக்கம் திராவிட இயக்கம், தத்துவங்கள் நிறைந்த இயக்கம் திராவிட இயக்கம். அந்த இயக்கத்தின் பணி தொடர தொடர கல்வியாளர்களே, சான்றோர்களே, பேராசிரியர்களே, மாணவ செல்வங்களே, பகுத்தறிவு சிந்தனையோடு நம் பயணத்தை தொடருவோம் தொடருவோம், பெரியார் புகழ் பாடுவோம் என என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.